Welcome back to Cineverse Tamil நண்பர்களே. நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்க வேண்டியது எனக்கே தெரியும். ஏன்னா லாஸ்ட் வாரமே பார்த்தீங்கன்னா டெட்பூலோட தேர்ட் பார்ட் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு வெள்ளிக்கிழமையே. நான் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து டெட்பூல் அண்ட் wolverine இவங்க ரெண்டு பேரை பற்றின ஆரிஜின் ஸ்டோரி வந்து, அதாவது ரெண்டு பேருக்கும் மூணு ப டெட்பூலுக்கு ரெண்டு படம் இருக்குது, வூல்வரினுக்கு வந்து மூணு படம் இருக்குது. ஸோ டெட்பூல் ரெண்டு படத்தை வந்து ஆல்ரெடி நான் ஸ்டோரி சொல்லி ரிவ்யூ வந்து போட்டுட்டேன். பட் வூல்வரினோட மூணு படங்களோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ வந்து நான் போடவே இல்லை. அது கூட படம் படமும் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆயிடுச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் சோம்பேறித்தனம் சொல்லலாம், பட்டு என்ன பண்ணுறது, என்னால் போட முடியல. பட் இந்த வாரம் நீங்கள் பார்க்க போகிறவங்களுக்கு இந்த ரிவ்யூ அண்ட் ஸ்டோரின்னு வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப சாரி மக்களே. அண்ட் யா, வூல்வரினுக்கு பார்த்தீங்கன்னா மூணு படங்கள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா x-men origins wolverine ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா த wolverine அப்படின்ற மூவி ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோகன், அந்த படம் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ நான் ஆல்ரெடி வந்து டெட்பூல் ஒன் டூ அதுக்கான ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ வந்து போட்டுட்டேன். ஸோ பேசிக்லி ரிமைனிங் இருக்கிறது இந்த மூணு படங்கள் தான். இந்த மூணு படத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன ரெண்டு படம் பார்த்திங்கன்னா ஒரு டைம் லைன்லேயும், அந்த லோகன்ன்ற படம் வந்து பார்த்திங்கன்னா அது வேறு ஒரு டைம் லைன்லேயும் வந்து நடக்குது. ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால் டெட்பூல் வந்து வேறு ஒரு யூனிவர்ஸ், அவர் வேறு ஒரு டைம் லைனில் இருக்கார். அண்டு wolverine மூணு படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா wolverine மூணு படங்களில் ரெண்டு படம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு டைம் லைனு, இன்னொரு படம் அது ஒரு தனி டைம் லைன். ஸோ டைம் லைன் குழப்பத்துக்கு நடுவில் தான் இவங்க ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். பட் பேசிக்லி நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லப்போனால் wolverine x-men, அதாவது wolverine அண்ட் டெட்பூல் இந்த ரெண்டு படம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, sorry third part Deadpool third part பார்க்குறீங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா மார்வல் யூனிவர்ஸில் நடக்குது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டைம் லைன்லாம் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்க தேவையில்ல. ஜஸ்ட் அவங்களோட பவர்ஸ், அவங்க ஆர்ஜின், அவங்க எப்படி வந்திருக்காங்க அப்படின்றத மட்டும் நம்ம வந்து இந்த படங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்பவே பேசாமல் ஸ்ட்ரெயிட்டாகவே வீடியோக்குள்ளே போயிடலாம். Yeah, X-Men origins and Wolverine. So இந்த படத்தோட கேஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கேஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க, பட் நாலு பேர் மட்டும் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடுறேன். ஸோ நம்ம தலைவன் ஹியூ ஜாக்மேன் வூல்வரினாக வந்து நடிச்சிருக்காரு. Second Ryan Reynolds, yeah Deadpool வர அவரே தான் இதுலேயும் வந்து டெட்புல்லாக வந்து நடிச்சிருக்காரு. பட் இந்த டைம்லைனில் வர டெட்பூல் வேறு டெட்பூல், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது லின் காலின்ஸ் அப்படின்ற ஒரு பொண்ணு நடிச்சிருக்காங்க. அவங்க பேர் வந்து சில்வர் ஃபாக்ஸ் இந்த படத்தில். அண்டு லிவ் ஸ்கிரிபர் அவர் வந்து சேபர் டூ தான் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்டு இந்த படம் ரிலீஸ் ஆன வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம வந்து படத்தோட ஸ்டோரிக்குள்ளே வந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம wolverine வந்து ஒரு நல்ல வசதியான ஃபேமிலியில் தான் வந்து பிறக்கிறாரு. ஸோ wolverine அண்ட் வூல்வரினோட அண்ணன் இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஃபேமிலியிலே வாழ்ந்துட்டுருக்காங்க. பட் இவங்க ஃபேமிலிக்குள்ளே சில குழப்பங்கள் இருக்குது, ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய குழப்பம் இருக்குது. அந்த குழப்பத்தை நான் வந்து சொல்ல விரும்பலை. அண்டு ஸோ நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா அந்த ஃபேமிலியில் இருக்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து இறந்துடுறாங்க. நம்ம வூல்வரினும் அவரோட அண்ணனும் வந்து அனாதையாக ஆயிடுறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் அனாதையாகிட்ட அப்புறம் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க.
அண்டு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா என்னென்ன சூப்பர் பவர் இருக்குன்றதையும் சொல்லிடுறேன். ஸோ இந்த படத்தில் காட்டியிருக்க சூப்பர் பவர்ஸ் வந்து நம்ம ஹியூ ஜாக்மேன் wolverine, அவருக்கு என்ன சூப்பர் பவர்ஸ்லாம் இருக்குன்னா, அவரோட கை மூட்டுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வந்து கிளாஸ் வந்து வரும். ஒரு நீங்கள் அந்த படத்தில் பார்த்துருப்பீங்களே, அந்த கிளாஸ் வந்து வரும். அதேமாதிரி wolverine வேறு என்ன பவர்ஸ்லாம் இருக்குன்னா, அந்த ரீஜெனரேட்டிவ் பவர் இருக்குது, இம்மார்டல் பவர். அவருக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வயசே ஆகாது, எவ்வளோ அடிப்பட்டாலும் அவருக்கு வந்து சரியாயிடும். Super speed, super strength, super agility, super reflexes, இது எல்லாமே நம்ம wolverine இருக்குது. அண்ட் சேபர் டூத்துக்கு என்ன பவர்ஸ்லாம் இருக்குன்னா, wolverine எல்லா பவர்ஸும் அவருக்கும் இருக்குது. பட் wolverine கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள் அவர். அவருக்கு கிளாஸ் வந்து கை முட்டிலேருந்து வராது, நகங்கள் மூலமாக வந்து அவருக்கு வந்து கிளாஸ் வரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம wolverine வர கிளாஸ் பார்த்திங்கன்னா ஒரு போன் கிளாஸ்ன்னு சொல்லலாம். அவருக்கு வந்து எலும்பு தான் வரும். நீங்கள் படத்தில் பார்க்குற அந்த ஸ்டீல் வந்து வராது. பட் அந்த ஸ்டீல் எப்படி வந்துச்சுன்றது இந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த படத்தோட பேர் X-Men origins Wolverine. Yeah and ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் இறந்தப்போ ரெண்டு பேரும் வந்து தனியாக வாழ்கிறாங்க. வாழும்போது ஸோ அவங்க தான் வயசாகுதே அவங்க நிறைய விஷயத்த கற்றுக்குறாங்க, ஆர்மியில் வந்து சேர்றாங்க, நிறைய வகையான போர்கள் வந்து அவங்க வந்து பங்கு பெறுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கன் சிவில் வாரில் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. And world war one, world war two, Vietnam war, அந்த மாதிரி நிறைய போர்கள் வந்து அவங்க பங்கு பங்கு பெற்றிருக்காங்க. ஸோ அந்த போர்கள் நடக்கிற சீன்ஸ்லாம் வந்து படத்தோட ஓப்பனிங் கிரெடிட்ஸில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த போர்கள் நடக்கும்போது பார்த்திங்கன்னா வியட்நாம் வாரில் நம்ம wolverine சேபர் டூத்தும் வந்து மாட்டிப்பாங்க. போர் கைதி போர் கைதிகளாக வந்து அவங்கள வந்து பிடிச்சி வச்சுருவாங்க. பிடிச்சி வைக்கும்போது நம்ம ஜென்ரல் ஸ்ட்ரைக்கர் வந்து வருவார். உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து விடுவிக்கிறேன், இல்லைனா நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வந்து நீங்கள் இந்த ஜெயிலில் தான் இருக்கணும், நீங்கள் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன், என் டீமில் வந்து சேர்ந்துருங்க, அப்படி இல்லைன்னா அந்த ஜெயிலில் இருந்து சாவுங்க அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ இவங்க வந்து இந்த விஷயத்துக்கு வந்து ஒத்துக்கிறாங்க. அவங்க வந்து ஜென்ரல் ஸ்ட்ரைக்கரோட டீமில் வந்து சேர்ந்துறாங்க. ஜென்ரல் ஸ்ட்ரைக்கரோட டீமில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூப்பர் பவர். அவங்களும் வந்து x-men தான், அவங்களுக்கும் சூப்பர் பவர்ஸ் இருக்குது. அவங்க ஒரு சின்ன ஒரு ப்ரைவேட் ஆர்மி மாதிரி ஜென்ரல் ஸ்ட்ரைக்கர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. இது அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு எனக்கு தெரியல, ஒரு இல்லீகல் தான் நினைக்கிறேன் அது. ஸோ அந்த ஆர்மியில் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துருவாங்க. சேர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து லாகோஸ் லாகோஸ் வந்து ஆப்ரிக்காவில் இருக்க ஒரு கண்ட்ரி. அந்த கண்ட்ரியில் வந்து இந்த டீம் வந்து போயிட்டு ஒரு அங்கே இருக்க ஒரு பெரிய டான்னு சொல்லலாம். அந்த டானை வந்து பிடிச்சி அடித்து அவனோட செல்வத்தெலாம் வந்து பறிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் அந்த டான் கீழே வந்து அவங்க போனதுக்கு காரணம் வந்து அவனோட பொருளெல்லாம் தேடி அவங்க வந்து போகல. அவன் அந்த டானுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து கிடச்சிருக்கு. அது ஒரு அடமாண்டியம்னு சொல்லலாம். அடமாண்டியம் ஸ்டீல் தான் அவனுக்கு வந்து கிடச்சிது. அது வந்து அந்த ஸ்டீல் வடிவத்தில் இருக்காது, அது ஒரு விண்கல் வடிவத்தில் இருக்கும். பட் அதில் என்ன இருக்குன்றது ஸ்ட்ரைக்கருக்கு நல்லாவே தெரியும். ஸ்ட்ரைக்கர் வந்து அந்த டான் கையில் வந்து கேட்குறான், அந்த லோக்கல் டான் கையில், இந்த அடமாண்டியம் இந்த விண்கல் வந்து உனக்கு எங்கே கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த டான் சொல்கிறான், இது வந்து ஒரு இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ஊர்லேருந்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தோம், இது அவ்வளோ விலை மதிப்பா அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்க எல்லா பொருளோட ஏதாவது விலை மதிப்பான பொருள் அப்படின்னு ஸ்ட்ரைக்கர் வந்து சொல்கிறான். ஸோ அந்த டான் சொன்னபடியே அந்த பக்கத்து ஊருக்கு வந்து இவங்க டீம் வந்து போகிறாங்க. இவங்க இந்த டீம் போயிட்டு அந்த ஊரையே வந்து சூறையாடிடுறாங்க. அந்த ஊரில் இருக்க எல்லா மக்களையும் பிணை கைதிகளாக பிடிச்சி வச்சு எங்கே இந்த கல்லை எடுத்தீங்க, இந்த கல் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஊரில் இருக்க மக்கள் வந்து இந்த கல்லில் இருக்கிறத எங்களால் சொல்ல முடியாது, இது ஒரு புனிதமான கல் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. இவனுக்கு காண்டாகி எல்லாரையும் வந்து போட்டு தள்ளுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறானுங்க. wolverine இந்த விஷயம் வந்து பிடிக்கல, இது ரொம்ப தப்பு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு wolverine சொல்கிறாரு. பட் வந்து அந்த டீமில் இருக்க யாருமே அதை வந்து கேட்க விரும்பலை. ஸோ wolverine ரொம்ப கடுப்பாகி இந்த டீமில் நான் இனிமேட்டு இருக்க மாட்டேன், ஃபஸ்ட்டு இந்த டீம் விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீம் விட்டே வந்து அவர் வந்து போயிடுவார். ஸோ அந்த டீமில் இருக்க எல்லாருக்கும் அது கடுப்பாக இருக்கும். பட் wolverine வந்து போயிடுவார். பட் wolverine வந்து எல்லோரும் தடுக்க ட்ரை பண்ணுவாங்க, முடிஞ்சால் தடுத்து பாருங்க முறைப்பார். எல்லாருக்குமே wolverine பார்த்து ஒரு பயம்தான், அதனால் யாருமே அவர் வந்து தடுக்கலை. ஸோ அவர் வந்து கிளம்பி தனிமையாக ஒரு வாழ்க்கையை வாழ கிளம்பிட்டார். ஸோ பேசிக்கலி இதான் நடக்குது. அண்ட் ஸ்ட்ரைக்கர் டீம்லேருந்து தனியாக பிரிஞ்ச wolverine என்ன பண்ணுறார், தனியாக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாரு கனடாவில். ஸோ கனடாவில் ஒரு மலைப்பகுதிகள் நடுவில் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. கொஞ்சம் வருஷம் கழித்து இந்த சீன் வந்து காட்டுறாங்க. ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோட தனிமையாக வாழ்ந்துட்டுருக்காரு. ஸோ அந்த அது ஒரு சின்ன ஊர் தான். அந்த ஊரில் நம்ம wolverine வந்து ஒரு மரம் வெட்டுற தொழில் வந்து அவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அவங்க அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு டீச்சராக வந்து அந்த ஊரில் வந்து இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சேபர் டூத் வர சீன் வந்து காமிக்கிறாங்க. சேபர் டூத் வந்து என்ன பண்ணுறான்னா வந்து அவனோட டீமில் ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கண்ட்ரோல் பண்ணுற பவர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அவன் வந்து ஒரு சர்க்கஸ் நடத்திட்டு இருப்பான். ஸோ அவனுக்கு தான் எலக்ட்ரிசிட்டி கண்ட்ரோல் பண்ணுற பவர் இருக்குது. அந்த சர்க்கர் எல்லாமே ஃப்ரீ கன் ஃப்ரீ கரண்ட்டில் தான் வந்து அவன் வந்து நடத்திட்டு இருப்பான். ஸோ அந்த சீன் வரும்போது சேபர் டூத் வந்து அந்த சர்க்கஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும், நிறைய சீன்லாம் நடக்கும். அண்ட் கடைசியாக சர்க்கஸ் வந்து மூடிட்டு அந்த அவன் வந்து ரெஸ்ட் எடுக்க போவான். அந்த நேரத்தில் தான் சேபர் டூத் வருவார். சேபர் டூத் வந்து அந்த சர்க்கஸ் நடத்திட்டு இருந்த அந்த எலக்ட்ரிசிட்டி மேனை வந்து போட்டு தள்ளிடுவார். ஏன் போட்டு தள்ளலான்னு படத்தில் வந்து காமிச்சிருக்க மாட்டாங்க, லேட்டராக வந்து அதை சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து பேசிக்கலாக போட்டு தள்ளிடுவார். ஸோ இந்த சீன் வந்து முடிஞ்ச அப்புறம் நம்ம ஸ்ட்ரைக்கரை வந்து காட்டுவாங்க. நம்ம ஸ்ட்ரைக்கரை என்ன பண்ணுவோம், நம்ம wolverine ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு பார்த்திங்களா, மர வேலை செய்கிறாரு. அந்த இடத்துக்கே வந்து ஸ்ட்ரைக்கர் வந்து wolverine வந்து வந்து மீட் பண்ணுவார். வூல்வரின்களை என்ன சொல்லுவார்னா, அந்த மாதிரி உன்னோட அண்ணன் வந்து நம்ம டீமில் இருக்க எல்லாரையும் ஒவ்வொருத்தராக கொன்னுட்டுருக்கான், அவனை வந்து தடுக்கணும், அதுக்கு வந்து உன்னோட ஹெல்ப் வேணும், கண்டிப்பாக வந்துரு, நான் உனக்கு எக்ஸ்ட்ரா பவர்ஸ்லாம் கொடுத்து அவனை தடுக்க ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது wolverine உங்கள் டீமும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் வந்து தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஸோ ஸ்ட்ரைக்கரை வந்து கிளம்பி போயிடுறான். wolverine கொஞ்சம் டவுட்டாக இருக்கு இவன் மேலே. அண்டு நெக்ஸ்ட்டு சீன் பார்த்தீங்கன்னா நம்ம வூல்வரினோட அண்ணன் என்ன பண்ணுறான், சேபர் டூத்து நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா வூல்வரினோட கேர்ள் ஃப்ரெண்டை வந்து கொண்டு வர்றான். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா wolverine வந்து செம்ம கடுப்பாயிடுறாரு. ஸோ தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து சேபர் டூத்து தன்னோட இடத்துக்கே வந்து கொன்னுட்டான். இது வந்து ஸ்ட்ரைக்கரோட வேலையா இல்லை இவனோட தனிப்பட்ட வேலையான்னு தெரியல. ஸோ wolverine என்ன பண்ணுறாரு, சேபர் டூத்தை தேடி வந்து போகிறாரு. எப்படியும் கண்டுபிடிச்சிட்றாரு. அண்டு சேபர் டூத் பார்த்தீங்கன்னா ஒரு பாரில் வந்து குடிச்சிட்டு இருக்கான். wolverine வருவார்னு சொல்லி அவனுக்கு தெரியும், எதிர்பார்த்து தான் இருக்கான். ஸோ wolverine என்ன பண்ணுறான், ரெண்டு பேருக்கும் செம ஃபைட் நடக்குது. ஃபைட் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம wolverine வந்து சேபர் டூத் வந்து தோக்கடிச்சிடறான். அந்த ஃபைட்டில் wolverine வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அண்ட் சேபர் டூத்தும் வந்து அவனை கொல்லாமல் செத்துட்டான்னு நினச்சி போனானா இல்லை கொல்லாமல் போனானா எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. ஸோ wolverine வந்து சாவலை.
ஸோ wolverine பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து படுக்க போட்டிருக்காங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கும் போது அவருக்கு எல்லாமே சரியாயிடுச்சு. அந்த வெளில வந்து பார்த்தா நம்ம ஸ்ட்ரைக்கர் நிற்கிறான். சொன்னல, நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் கொல்றான், இப்போ உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டையும் கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லும்போது செம்ம கடுப்பான wolverine, இது உன்னோட திட்டமா அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுவுமே பிளான் பண்ணல, உன்னோட அண்ணன் தான், உன்னோட அண்ணனை கொல்றதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், உனக்கு எக்ஸ்ட்ரா பவர்ஸை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது wolverine வந்து சரி ஓகே நான் உன்னை கொல்லணும், வேறு வழி இல்லை, நானும் வந்துடுறேன் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு. wolverine வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஒத்துக்கிறாரு. ஸோ எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கின wolverine வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு பேஸ்க்கு வந்து கொண்டு போகிறாங்க. அந்த பேஸ் எங்கே இருக்குன்னா ஒரு காட்டுக்கு நடுவில் அந்த வச்சுருக்காங்க. அந்த பேஸ்க்கு போன wolverine பார்த்திங்கன்னா அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அவரோட எலும்புகளில் வழியாக ஒரு தொலை போட்டு அந்த எலும்புகளுக்குள்ளே அந்த அடமாண்டியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த சேபர் டூத் வந்து கண்டுபிடிச்சிட்டான். இவ்வளோ வருஷம் கழிச்சு அவன் கண்டுபிடிச்சிருக்கான். ஸோ நம்ம அடமாண்டியம் உலோகத்தை வந்து அவரோட எலும்புக்குள்ளே வந்து செலுத்தி அவரோட ஃபுல் ஸ்கெலிட்டன் வந்து அடமாண்டியமாக வந்து மாற்றி அவர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாற்றிடுறாங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸ்மெனுக்கு வந்து செய்ய முடியாது. என்ன காரணம்னா நம்ம எலும்புக்குள்ளே ஓட்டை போட்டு உள்ளே செலுத்தும் போதே நம்ம நார்மலான x men வந்து இறந்துருவாங்க. பட் வூல்வரினால் சாக முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து ஹீலிங் பவர் இருக்குது. அதாவது வந்து என்ன அடிபட்டாலும் அவருக்கு வந்து உடனே சரியாக வர அந்த பவர் இருக்கிறதால அவரால் அதை தாக்கு பிடிக்க முடியும்னு அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வூல்வரினுக்குள்ளே அவன் வந்து பண்ணுறான். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கான். இதில் பத்தாவது ஆள் தான் wolverine. ஸோ இதனால் வந்து ரோமன் லெட்டரில் வெப்பன் எக்ஸ் அப்படின்ற வந்து பேர் வந்து நம்ம wolverine வந்து வைக்கிறாங்க அவங்க. ஸோ வெப்பன் எக்ஸ் ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிக்குது. ஸோ இந்த எண்ட் ஆஃப் the இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் wolverine வந்து பொழைச்சிக்கிறாரு. அந்த சீன் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட செத்து பொழைக்கிறான்னு சொல்லலாம். அண்டு பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ஸ்ட்ரைக்கரோட திட்டம் எல்லாமே நம்ம wolverine வந்து கேட்டுடுறாரு. கேட்டுட்டு இந்த இந்த மாதிரி தான் பண்ண பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எர்த்தை விட்டு எர்த்தையும் உடச்சிட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு அவர். ஸோ ஸ்ட்ரைக்கர் செம்ம கடுப்பாயிடுறான். wolverine கொல்றதுக்காக அவனோட பழைய டீமில் இருந்த ஒரு ஆள், அவன் அவனால் நல்லாவே எய்ம் பண்ணி சொல்ல முடியும். அவனுக்கும் இந்த சூப்பர் எபிலிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ அவனை தான் வந்து கொல்றதுக்காக அனுப்புகிறாரு வெப்பன் எக்ஸை. ஸோ அவனும் வந்து wolverine ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். wolverine பார்த்திங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டு ஒரு பண்ணை வீட்டில் வந்து பூந்துடுறாரு. அந்த பண்ணை வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு தாத்தாவும் பாட்டியும் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து wolverine வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நல்லாவே பார்த்துக்கிறாங்க wolverine. அவங்களும் வந்து வூல்வரினுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போச்சு. இப்படி ஜாலியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அந்த ஸ்ட்ரைக்கர் அனுப்புனா பார்த்திங்கன்னா அந்த அடியால் வந்து இந்த அந்த இடத்தையே வந்து வெடிக்க வச்சிட்றான். வெடிக்க வச்சிடறா அந்த தாத்தாவும் பாட்டியும் வந்து அந்த இடத்துல இறந்துடுறாங்க. பட் wolverine மட்டும் எஸ்கேப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஃபைட் சீன் வரும். ஸோ அந்த ஃபைட் சீன் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெலிகாப்டர்லாம் wolverine வந்து கவுத்து போட்டு கடைசியாக வந்து அந்த அனு ஸ்ட்ரைக்கர் அனுப்புனா பார்த்திங்களா அந்த ஆள் அவனை வந்து wolverine வந்து போட்டு தள்ளிடுவார். ஏற்கனவே செம்ம கோவத்தில் தான் இருப்பார் அவன் மேலே. பட் அந்த தாத்தாவும் பாட்டியும் தான் இன்னும் கோவத்தில் வந்து அவங்களையும் வந்து போட்டு தள்ளிட்டு கிளம்பிடுவார். அண்டு அண்டு wolverine பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து தன்னோட பழைய ஃப்ரெண்டை வந்து பார்க்க போவார். ஏற்கனவே அந்த x men டீமில் இருந்த ஒரு ஃப்ரெண்டு, x men டீம்ன்றது ஸ்ட்ரைக்கர் டீம்னு சொல்லலாம். அந்த ஸ்ட்ரைக்கர் டீமில் இருந்த ஒரு ஃப்ரெண்டை வந்து பார்க்க போவார். அவனுக்கு என்ன பவர்ஸ்னால் வந்து ஸ்பீடாக போகிற பவர்ஸ், சல்லு சல்லுன்னு எல்லாத்துக்கும் மூவ் ஆவான். அந்த பவர்ஸ்லாம் அவனுக்கு இருக்குது. அவங்கள போயிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைக்கரை பிளான் பண்ணிகிட்டு இருக்கான், உங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா, நீங்கள் ஸ்ட்ரைக்கர் தான் கடைசியாக டீமில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் அவன் கூட தான் இருந்தோம், பட் அவன் பண்ணுற செயல்கள் வந்து போக போக எங்களுக்கு பிடிக்காம இந்த டீம் விட்டு நாங்கள் வந்துட்டோம். என்ன விஷயம்லாம் அவன் பண்ணான் அப்படின்னு கேட்கும்போது அவன் வந்து நம்மளை மாதிரி x-men பவர்ஸுக்கு எல்லாரையும் வந்து அடிமை மாதிரி ஒரு ஜெயிலில் அடைச்சி வச்சு நம் எங்களையும் யூஸ் பண்ணி அடிமை மாதிரி அவங்கள பிடிச்சி வச்சு அவங்க உடம்புல இருக்க பவர்ஸோட டிஎன்ஏவெல்லாம் எடுத்து அவன் வந்து நிறைய ரிசர்ச்லாம் பண்ணுறான். எங்களுக்கு வந்து அது பிடிக்கலதால அவனை விட்டு நாங்கள் நாங்களும் விலகி தான் வந்தோம் அப்படின்னு வந்து அவனோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறான். ஸோ wolverine அவன் எங்கே அந்த ரிசர்ச்லாம் பண்ணுறான்னு உங்களுக்கு தெரியுமா, நான் போய் அவனை வந்து கொல்லணும் அப்படின்னு அவன் சொல்லும்போது எனக்கு தெரியாது, பட் பாபுக்கு தெரியும்னு சொல்லும்போது அவனும் வந்து அந்த டீமில் இருந்த ஒரு ஆள் தான். அந்த பாப் பார்த்திங்கன்னா ரொம்பவே குண்டாயிடுவான். அந்த டீமில் இருக்கும்போது அவன் நல்லா ஒல்லியாக தான் இருப்பான், பட் ரொம்பவே சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிடுவான். அந்த சீன் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபன்னியாக இருக்கும். பாப் பார்த்திங்கன்னா பாக்ஸிங் பண்ணிகிட்ருப்பான். wolverine வந்து அந்த பாபோட பாக்ஸிங் ரிங்குக்குள்ளே நுழைஞ்சு அவங்க கூட பாக்ஸிங் பண்ணுற மாதிரி பண்ணி அவங்கள வந்து எந்த எல்லா கேள்வியும் கேட்டுகிட்டு இருப்பார். கடைசியாக அவங்களேருந்து உண்மையை வந்து கேட்டு வர வச்சிருவார். பட் அந்த சீன் எல்லாமே ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். ஸோ அந்த பாப் என்ன சொல்லுவான்னா, இந்த மாதிரி அந்த ஐலாண்டு இருக்கிற இடம் வந்து அது ஒரு ஐலாண்டில் தான் அவன் வந்து ரிசர்ச் சென்டர் வச்சுருக்கான். பட் அந்த ரிசர்ச் சென்டர் எங்கே இருக்குன்னு எங்களுக்கும் தெரியாது. அந்த ரிசர்ச் சென்டரில் தப்பிச்சு வந்த ஒருத்தன் வந்து எனக்கு தெரியும். அவன் பேர் வந்து கேம்பிட்டு. அவன் வந்து ஒரு இடத்துல வந்து சூதாட்டி இருப்பான். நீ அவனை கண்டுபிடிச்சின்னா அவனுக்கு அந்த இடத்த காமிப்பான் அப்படின்னு வந்து பாப் சொல்கிறான். ஸோ wolverine வந்து நம்ம கேம்பிட்டை நோக்கி போயிட்டுருக்காரு. அண்ட் கேம்பிட் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து சீட் ஆடிக்கிட்டு இருக்கான். wolverine வந்து அவன் தான் கேம்பிட்டுன்றதை வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சி கேம்பிட் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு, அந்த ஐலாண்ட்லேருந்து நீ ஒருத்தன் தான் தப்பிச்சு வந்த அப்படின்னு சொல்லும்போது கேம்பிட் வந்து ஃபஸ்ட்டு அவன் வந்து ஸ்ட்ரைக்கரோட ஆளுன்னு சொல்லிட்டு கேம்பிட்டை வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். பட் wolverine வந்து நான் வந்து நல்லவன் தான், எல்லாரையும் நான் வந்து கொல்ல போகிறேன், முக்கியமாக உன்னை கடத்தின அந்த ஸ்ட்ரைக்கர் அதை போட்டுதல் தான் நான் போயிட்டுருக்கேன், உனக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லும்போது கேம்பிட் ஓகே ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். பட் wolverine வந்து அவனை மிரட்டி தான் வந்து ஒத்துக்க வைக்கிறாரு. அது கேம்பிட்டுக்கு வந்து பிடிக்கல. பட் அவனோட wolverine வந்து அவனோட அந்த ஸ்பீட் ஃப்ரெண்ட் இருக்கான் வந்து அவன் கூட தான் அந்த பார்க் வந்து போயிருக்காரு. ஸ்பீட் ஃப்ரெண்ட் வந்து வெளியில் வந்து யாரும் வராமல் பார்த்துட்டு இருக்கான். ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சேபர் டூத் வந்து அந்த இடத்துல இருக்கான். பட் சேபர் டூத்தை வந்து இந்த ஸ்பீட் ஃப்ரெண்டு போயிட்டு சேபர் டூத்தும் இவனும் சண்டை போடுறாங்க. அந்த wolverine வந்து உள்ளே இருக்கார். ஸோ சேபர் டூத்தும் இவனும் சண்டை போடும்போது அந்த ஸ்பீட் ஃப்ரெண்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து இறந்துடுறான் அந்த சண்டையில். அண்டு wolverine வந்து வெளியில் வராரு. வெளியில் வந்து சேபர் டூத்துக்கும் வூல்வரினுக்கும் மறுபடியும் ஒரு ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட்டில் கிட்டத்தட்ட சேபர் டூத் வந்து wolverine கொல்ற ரேஞ்சுக்கு போயிடுறாரு. கரெக்டாக கொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த கேம்பிட் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து நடுவில் வந்து குழப்பம் பண்ணுறான் பைத்தியக்காரன். என்னையா நீ மிரட்டி வர வைக்கிற, நான் உங்கள் ரெண்டு பேரையும் பொறுத்தவரை சொல்லிட்டு ரெண்டு பேர் கூடயும் சண்டை போடுறான். ஸோ அந்த சண்டையில் நம்ம சேபர் டூத்து எஸ்கேப் ஆயிடுறாரு. நம்ம wolverine அந்த கேம்பிட்டை வந்து பிடிச்சிடுறாரு. அந்த சீன் செம்ம ஃபன்னாக இருக்கும். அண்ட் கடைசியாக நம்ம கேம்பிட்டும் வந்து ஒத்துக்கிறான். சரி ஓகே அந்த இடத்துக்கு நான் அவனை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து கேம்பிட்டை வந்து ஒத்துக்கிறான். ஸோ கேம்பிட்டும் wolverine ஒரு ஃப்ளைட்டில் வந்து போகிறாங்க ரெண்டு பேரும். ஸோ இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே நமக்கு காமிச்சிருப்பாங்க, நம்ம wolverine வந்து ஃப்ளைட்னாலே பிடிக்காது, அது ஏன் தெரியல, அவருக்கு ஒரு பயம் பறக்கிறதுனா. ஸோ ஒரு பயத்தில் தான் அந்த ஃப்ளைட்டில் வந்து பறந்து போகிறாரு. அண்டு அந்த சீன் எல்லாமே ஃபன்னியாக இருக்கும் கான்வர்சேஷன். அண்டு யா அந்த ஐலாண்ட் பார்த்திங்கன்னா ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு ஐலாண்டு. ஸோ அந்த ஐலாண்ட் பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட்லி பார்த்திங்கன்னா ஒரு தனித்து விடப்பட்ட அணு உலை கூடம்னு சொல்லலாம். நம்ம கூடங்குளத்தில் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு அணுமின் நிலையம் தான் அது. ஸோ பட் கைவிடப்பட்ட ஒரு அணுமின் நிலையம்னு சொல்லலாம். அந்த அணுமின் நிலையத்துக்குள்ளே தான் வந்து இந்த பயபுள்ள வந்து ஸ்ட்ரைக்கர் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கான். எக்ஸாக்டாக அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த x-men பவர்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அவங்க எல்லாரையும் வந்து சிறைப்பிடிச்சி வச்சுக்கிறான். சிறைப்பிடிச்சி வச்சுட்டு அவங்க உடம்புல இருக்க அந்த டிஎன்ஏவை எடுத்து அவங்களோட பவர்ஸ் எல்லாரையும் அந்த டிஎன்ஏக்குள்ளே இருக்கிற மாதிரி அவன் வந்து பண்ணிடுறான். ஸோ அந்த டிஎன்ஏவை எடுத்து வேறு ஒரு x-men பவர்ஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா, அவங்களுக்குள்ள இந்த நிறைய பேருக்குள்ளே எடுத்த பவர் எல்லாரையும் வந்து ஒரு ஆளுக்குள்ளே வந்து செலுத்தி அந்த ஒரு ஆளை பயங்கர பவர்ஸ் பவர்ஃபுல்லான ஒரு பர்சனாக மாற்றது தான் வந்து இவனோட ஒன் ஆஃப் the ரிசர்ச்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய இல்லீகலான ஆக்டிவிட்டிலாம் வந்து பண்ணுறான். அந்த ஆக்டிவிட்டி தான் இந்த டீம் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணால். பட் அது பிடிக்காம நிறைய பேர் வந்து வெளில வந்துட்டாங்க. பட் சேபர் டூத்து மட்டும் வெளில வராமல் பைத்தியக்காரன் அவங்க டீமுக்குள்ள வந்து சேர்ந்துட்டான். ஸோ அவனோட நோக்கம், சேபர் டூத்தோட நோக்கம் என்னென்னா வந்து அவன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சனாக மாறணும் அந்த ரிசர்ச் மூலமாக எல்லாரோட பவர்ஸும் அவனுக்கு கிடைக்கணும், இதுக்கு வந்து ஸ்ட்ரைக்கர் தான் ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லி இவன் வந்து ஸ்ட்ரைக்கர் கூட இருந்துட்டான். ஸ்ட்ரைக்கரோட என்னென்னா சேபர் டூத்துக்கு பவர் கொடுக்கறதுலாம் அவனோட எண்ணம் கிடையாது. அவனோட எண்ணம் என்னென்னா வந்து இந்த மாதிரி x-men ஜீன்ஸ் இருக்கவங்களாம் கடத்தி வந்து கூப்பிட்டு வந்து அவங்களோட பவர்ஸை வச்சு புதுசாக ஒரு பவர்ஃபுல்லான மியூட்டன்ஸை உருவாக்கி அந்த மியூட்டன்ஸை வந்து யூஎஸ் ஆர்மிக்கு வந்து விற்கிறது தான் வந்து ஸ்ட்ரைக்கரோட ஒரு எண்ணம். ஸோ ரெண்டு பேருமே இந்த மாதிரி தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் நம்ம wolverine வந்து அந்த ஐலாண்டுக்குள்ளே வந்து நுழையிறாரு. வூல்வரினை விட்டுட்டு கேம்பிட் வந்து எஸ்கேப் ஆயிடுறான். ஸோ wolverine மட்டும் தனியாக வந்து அந்த ஐலாண்டுக்குள்ளே போகிறாரு. ஸோ wolverine ஐலாண்டுக்குள்ளே குதித்து ரகசியமாக வந்து அந்த இடத்துக்குள்ளே வந்து போயிடுறாரு. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரிசர்ச்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அவன் நடந்துட்டு இருக்கும்போது wolverine வந்து வரது வந்து அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு ஸ்ட்ரைக்கருக்கு. Welcome wolverine அப்படின்னு சொல்கிறான். என்ன ஆச்சரியப்படாமல் இருக்க அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ட்ரைக்கரை வந்து ஸ்ட்ரைட்டாகவே காமிக்கிறான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து அங்கே நிற்கிறான். நீ தான் இறந்துட்டே எப்படி இங்கே இருக்க அப்படின்னு வந்து wolverine பார்த்துட்ருக்கான். அவன் வந்து இறக்கல, அது ஒரு ஃபேக் டெத்து தான். நாங்கள் ஒரு ஓநாயோட ரத்தத்தை அவன் மேலே போட்டு ஒரு இன்ஜெக்ஷன் அவனோட உடம்புல வந்து செலுத்தணும். அதன் மூலமாக இதய துடிப்பு வந்து ரொம்பவே லைட்டாக மாறிடும். நார்மலாக வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படின்னு வந்து உன்னை வந்து நாங்கள் ஏமாற்றிட்டோம் அப்படின்னு வந்து ஸ்ட்ரைக்கர் சொல்கிறான். ஸோ wolverine நம்ப முடியல, என்ன இந்த பொண்ணு நம்மளை ஏமாத்திச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து சொல்கிறான், நம்ம லவ் பண்ணுறதெல்லாம் உண்மை தான் லோகன், பட் அவங்க வந்து என்னோடய தங்கச்சியை வந்து கடத்தி வச்சுட்டு உங்களை நடிக்க சொன்னாங்க, பட் நான் நடிக்காமல் இந்த உண்மையாக லவ் பண்ணிட்டேன், நம்மளோட லவ் உண்மை தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வூல்வரினோட மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு அந்த சீன் பண்ணும்போது. ஸோ தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் இறந்ததுக்காக தானே ஸ்ட்ரைக்கரை வந்து wolverine வந்து கொல்ல வந்தார். பட் இது எல்லாமே நடிப்புன்னு சொல்லும் போது wolverine சரி ஓகே கிளம்புறேன் அப்படின்னு வந்து அந்த ஐலாண்ட் விட்டு கிளம்ப ட்ரை பண்ணார். அந்த இடத்துல தான் வந்து வூல்வரினோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து வந்து wolverine நம்மளோட லவ் உண்மை தான், பட் என்னோடய தங்கச்சி வந்து நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது wolverine சரி ஓகே தன்னோட லவ்வருக்காக வந்து wolverine வந்து எல்லாரையும் வந்து காப்பாற்ற ட்ரை பண்ணுவார். ஸோ தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த எக்ஸ்மேன்லாம் அணைச்சி வச்சுருக்க இடத்த வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து காட்டுவாங்க. ஸோ அந்த எல்லாரையும் எல்லாரோட அந்த கேட்டை வந்து உடச்சி wolverine எல்லாரையும் காப்பாற்றிடுவார். ஸோ யா எல்லாரையும் காப்பாற்றி வெளில வந்து கூப்பிட்டு போக ட்ரை பண்ணுவார். அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா நம்ம வேட் வில்சன் வந்து ரிட்டர்ன் ஆவார். பட் இது பழைய வேட் வில்சன் கிடையாது. இந்த வேட் வில்சன் பார்த்திங்கன்னா நிறைய பவர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவரோட வாயை வந்து தச்சிருவாங்க. ஏன்னா அவர் பேசுறது வந்து யாருக்கும் பிடிக்காது. ஸ்ட்ரைக்கருக்கும் அவரோட பேசுறது ரொம்ப பிடிக்காது, ரொம்ப பேசுவார்னு சொல்லிட்டு வாயை தச்சு வச்சுருவாங்க. தச்சு வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, இருக்கிற எல்லா x-men பவர்ஸும் வந்து அவரோட உடம்புக்குள்ளே வந்து செலுத்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவருக்கு என்னென்ன பவர்லாம் இருக்குன்னா பார்த்தீங்கன்னா ஹீலிங் எபிலிட்டி, நம்ம wolverine மாதிரியே அவருக்கு வந்து ஹீலிங் எபிலிட்டி இருக்கும். அப்புறம் லேசர் ஐஸ் இருக்கும். அந்த ஸ்பீடோட பவர் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பீடோட பவரும் அவருக்கு வந்து இருக்கும். அந்த நிறைய பவர்ஸ் வந்து அவரோட உடம்புல வந்து செலுத்தியிருப்பாங்க. ஸோ இதில் வர wolverineக்கு டெட்பூலுக்கு வந்து நிறையவே பவர்ஸ் இருக்கும். பட் அந்த விஷயம் வந்து டெட்பூலுக்கு ஃப wolverineக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரியாது. பட் நம்ம டெட்பூலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஹேண்டி ஹீரோன்னு தான் சொல்லலாம் அந்த சீனில். பட் என்னென்னா அவரோட தலையில் வந்து ஒரு சிப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சிப்பை ஃபிக்ஸ் பண்ணதால் நம்ம ஸ்ட்ரைக்கர் என்ன சிஸ்டம் மூலமாக என்ன கமாண்ட் கொடுக்குறோனோ அதன்படி தான் அவர் கிட்டத்தட்ட ஒரு ரோபோ மாதிரி தான் அவர் வந்து நடப்பார். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் படி நம்ம wolverine கொல்லணும், அதான் வந்து ஒரு கமாண்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வூல்வரினுக்கும் டெட்பூலுக்கும் சரியான ஃபைட் நடக்குது. ஸோ அந்த ஃபைட் பார்த்திங்கன்னா எங்கே நடக்குதுன்னா ஒரு ஹையான ஒரு இடத்துல வந்து நடக்குது. இந்த அணு உலையெல்லாம் ஒரு பெருசாக ஒரு இது மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா, டேம் மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மேலே தான் வந்து ரெண்டு பேரும் வந்து ஃபைட் பண்ணுறாங்க. பட் வூல்வரினோட கேர்ள் ஃப்ரெண்டும் மற்ற அந்த x-men பசங்களும் பார்த்திங்கன்னா வேறு வழியாக வந்து தப்பிச்சு போயிடுவாங்க. அவங்க எல்லோரும் ஒரு வழியாக தப்பிச்சு போகும்போது கடைசி கட்டத்தில் மட்டும் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இல்லை நான் லோகனையே பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னோட தங்கச்சியை வந்து அந்த x-men பசங்களோட அனுப்பிச்சி விட்டு வூல்வரினோட கேர்ள் ஃப்ரெண்டான சில்வர் ஃபாக்ஸ் மட்டும் வூல்வரினை காப்பாற்றுறதுக்காக திரும்ப வருவாங்க. அண்ட் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம வூல்வரினும் டெட்பூலும் சரியான ஃபைட் பண்ணியிருப்பாங்க. பட்டு நம்ம டெட்பூலுக்கு நிறைய பவர்ஸ் இருக்கிறதால வூல்வரினால் சமாளிக்க முடியாது. பட் அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வூல்வரினோட அண்ணனான சேபர் டூத் வந்து வருவான். அவனுக்கு என்ன என்னென்னா நான் தான் வூல்வரினை கொல்லணும், வேறு யாரும் கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து டெட்பூல் கூட சண்டை போடுவாங்க. ஸோ இந்த சண்டையில் வந்து டெட்பூல் வந்து தோற்றுருவார். அவரோட தலையை வந்து நம்ம wolverine ரெண்டாக சீவிடுவார். சீவி கீழே விழுந்துருவார் நம்ம டெட்பூல். ஸோ நம்ம சேபர் டூத்து வந்து எஸ்கேப் ஆகிடுவார். பட் இந்த சீனில் பார்த்தீங்கன்னா சேபர் டூத் எப்படி எஸ்கேப் ஆகிறோன்னு காமிச்சிருக்க மாட்டாங்க. பட் அவர் வந்து எஸ்கேப் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க. பட் அந்த அணு உலை அந்த பில்டிங் இருக்கிறதா இடிஞ்சு விழும். இடிஞ்சு விழும்போது எல்லாருமே கீழே விழுந்துருவாங்க. நம்ம டெட்பூலும் அந்த சைடு விழுந்துருவார். அந்த இடிபாடுகளுக்கு நடுவில் நம்ம wolverine வந்து மாட்டிக்கிட்டு மெதுவாக ஏஞ்சிருப்பார். இந்த ஸ்ட்ரைக்கர் என்ன பண்ணுவான்னா, wolverine எப்படியா இருந்தாலும் போயிச்சிருவான், ஜெயிச்சிட்டான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கொல்லாம விட மாட்டான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக்கர் வந்து ஏற்கனவே ஒரு கன்று வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தான். அது வந்து நார்மலான கன்று கிடையாது, அது ஒரு அடமாண்டியம் புல்லட் உள்ள ஒரு கன்று. அந்த கன்னால் சுட்டால் wolverine வந்து சாக மாட்டான்னு ஸ்ட்ரைக்கர் தெரியும். பட் அவனோட மெமரிஸ்லாம் எல்லாமே போயிடும் அப்படின்னு வந்து ஸ்ட்ரைக்கர் வந்து எதிர்பார்க்குறாரு. ஸோ அந்த கன்னை எடுத்துகிட்டு வந்து இடிமான நடுவில் இருக்க wolverine வந்து ஏஞ்சி நிற்கிறாரு. ஸோ ஏஞ்சி நிற்கும் போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம ஸ்ட்ரைக்கர் வரோம். ஸ்ட்ரைக்கர் வந்து என்ன பண்ணுறான், நம்ம ஊல்வரினோட தலையில் ரெண்டு தடவை வந்து சுட்டுடுறான் அந்த தலையை பார்த்து. ஸோ wolverine அந்த இடத்துலையும் கீழே விழுந்துடுறாரு. ஊல்வரினோட நெஞ்சிலையும் வந்து சுட்டுறான்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு மூணு ஷூட் அவுட் நடக்குது. அதில் wolverine வந்து மயக்கமாகி பத்துடுறாரு. கடைசியாக wolverine நாளை இந்த தடவை சுட்டா செத்துருவோம் போல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக்கர் அவனை கொல்ல போகும்போது ஊல்வரினோட கேர்ள் ஃப்ரெண்ட் சில்வர் ஃபாக்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ரைக்கரை வந்து தடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஸ்ட்ரைக்கர் திரும்பி பார்த்தோன்னே அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சு உன்னையும் நான் கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அந்த பொண்ணுக்கு வந்து அடிபட்டிருக்கும். பட் இவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இவனை வந்து கூப்பிடுவான் அந்த பொண்ணு. பட் ஸ்ட்ரைக்கரை வந்து அந்த பொண்ணு கொல்ல போகும்போது பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு கிட்டே போயிட்டு அந்த தலையை நோக்கி கன்னை வந்து காமிப்பான். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து பொண்ணோட ரியல் பவர் வந்து காமிப்பாங்க. என்ன பவர்னால் பார்த்திங்கன்னா சில்வர் ஃபாக்ஸ் வந்து யாரையாவது தொட்டு ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணால் அதை வந்து அவங்க செஞ்சே ஆகணும். அதுதான் சில்வர் ஃபாக்ஸோட சூப்பர் பவர். ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணும், நான் நினச்சா உன்னை வந்து இந்த கன்னை யூஸ் பண்ணி உன்னையே சுட்டுட்டு கொல்ல கொல்ற மாதிரி பண்ண முடியும், பட் நான் கொல்ல மாட்டேன், உனக்கு எனக்கு டிஃப்ரென்ஸ் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நடக்கணும், கடைசி வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த கன்னை கீழே போட்டு கடைசி வரைக்கும் நீ நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு கமெண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அவனும் வந்து ஸ்ட்ரைக்கர் வந்து கன்னை கீழே போட்டு கடைசி வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கான் கால் தேயிற வரைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணி முடிச்சிடுறாங்க. பட் அவங்க உடம்புல வந்து புல்லட் காயம் இருக்கிறதால அவங்க வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி இறந்துடுறாங்க அந்த சீனில். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம பூ wolverine வந்து அவரோட அவருக்கு தான் ஹீலிங் பவர் இருக்குல்ல. ஸோ புல்லட்லாம் பட்டு மயக்கம் போட்ட wolverine வந்து அது எல்லாமே சரியாகி ஹீலிங் பவரால் சரியாகி அவர் வந்து முழிச்சிக்கிறாரு. பட் அவருக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, நான் ஏன் இங்கே வந்தேன், என்ன நடந்துகிட்ருக்கீங்க அப்படின்னு வந்து அவர் வந்து எல்லாத்தையும் வந்து புதுசாக பார்த்துட்ருக்காரு. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம கேம்பிட் வரோம். கேம்பிட் வரும்போது wolverine வந்து கேம்பிட்டை எதிரி நினச்சி ஃபஸ்ட்டு கேம்பிட் வந்து அட்டாக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கேம்பிட் வந்து தடுத்து நிறுத்தி நான் உன்னோட ஃப்ரெண்டு தான், நான் தான் உன்னை இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தேன், உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்குறேன். எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, எல்லாமே மறந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது சரிவா போயிடலாம், போலீஸ் வராங்க, நம்ம ஃபஸ்ட்டு எஸ்கேப் போயிடலாம், நம்மளை பார்த்தா நம்ம தான் குற்றவாளி சொல்லி பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம wolverine பார்த்திங்கன்னா எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த wolverine கேர்ள் ஃப்ரெண்டான சில்வர் பாக்ஸ் கீழே கிடக்கத்தை கீழே படுத்து கிடக்கிறத வந்து பார்ப்பார். யார் அந்த பொண்ணு இங்கே மயக்கம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு wolverine போயிட்டு அந்த பொண்ணு யாருன்னு அவருக்கு வந்து மறந்துடுச்சு. பட் wolverine நல்ல எண்ணத்தை அதில் வந்து சூப்பராக காமிச்சிருப்பாங்க. அவர் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுவார். போயிட்டு ஃபஸ்ட்டு உயிர் இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுவார். இறந்துட்டோடனே கொஞ்சம் ஃபீல் பண்ணுவார், என்ன இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நிலமையிலையும் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட கண் வந்து திறந்துருக்கும். அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணுவார். பட் அதுக்கப்புறம் கேம்பிட் வந்து உனக்கு இந்த பொண்ணு தெரியுமான்னு கேட்கும்போது எனக்கு இந்த பொண்ணு யாருன்னு தெரில அப்படின்னு வந்து wolverine ஃபீல் பண்ணுவார். சரி வா போயிடலாம், போலீஸ் வராங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து அந்த இடத்த விட்டு எஸ்கேப் போயிடுவாங்க. wolverine வந்து கேம்பிட் உங்களெலாம் நான் வரமாட்டேன், நான் தனியாகவே போய்க்கிறேன் சொல்லிட்டு அவர் ஒரு தனி ஒரு பாதையில் வந்து போயிடுவார். ஸோ இதோடு இந்த படத்தை வந்து முடிச்சிருவாங்க. அண்டு இதில் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கும் அந்த படத்தில். என்னென்னா வந்து அந்த இடம் இருக்கிறது ஒரு ஐலாண்டு. ஸோ அந்த ஐலாண்ட்லேருந்து அவன் எப்படி தப்பிச்சு போயிருப்பான்? ஏன்னா ஐலாண்ட்னா சுற்றி கடல் இருக்கும், நடந்தால் கூட கடலுக்குள்ளே போயிட்டு அவன் செத்துருப்பானே. பட் இந்த படத்தோட கடைசி சீனில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து கடைசி வரைக்கும் நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. மேபி அந்த ஐலாண்டும் மெயினான யூஎஸ் பகுதிக்கு இணைக்கிற மாதிரி ஏதாவது பிரிட்ஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பிரிட்ஜ் வழியாக தான் அவன் நடந்து போயிருக்கணும் பேசிக்லி. அண்ட் யா, இதோட இந்த படம் வந்து முடியுது. ரொம்பவே சூப்பரான ஒரு மூவி. இந்த மூவி பற்றின என்னோடய ஃபைனல் தாட்ஸ் என்னென்னா, இந்த கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நீங்கள் ஒன் டைம் வந்து வாட்ச் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு வூல்வரினோட ஆரிஜின் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தோட ஒவ்வொரு சீனும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. செம்மையான மூவி. கண்டிப்பாகவே இந்த படத்தை வந்து பாருங்கள். Yeah, that's it for this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து ஒரு லைக்கு போட்டுருங்க. ஏன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த வீடியோ மேக் பண்ணேன். அண்ட் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸாக பதிவிடுங்க, எதுவாக இருந்தாலும் சரி. அண்ட் மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. More videos like this. Yeah, நம்ம சேனலோட social media links, Twitter and Instagram links வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் அங்கே வந்து நான் போடுவேன். Yeah, until then, see you at next video. Good bye, good luck, cheers.